சென்னை அணியில் சாம்சங் உள்ளே வந்துடுவார். யாரெல்லாம் அவங்க ட்ரை பண்ணணும்? இப்போ பேட்டிங் சூப்பராகவே இருக்குது. பவுலிங்காக எந்தெந்த டீம்லாம் வந்து வெளியில் ஆட்களை விட போகிறாங்க, அதை வந்து கரெக்டாக பார்த்து சென்னை அணி ட்ரை பண்ணுறது யார் யாராக இருக்கப்போ ஃபின் ஆலன் கொளுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் எதுவும் ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்கா? இதை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். சாம்சன் ருத்ராஜை வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எனக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிங்க் ஆயிருந்துச்சு. ஒரு சில கமெண்ட்ஸுக்கு வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, பேட்டிங் சூப்பராக இருக்குது ப்ரோ, பவுலிங் செம்மையாக தானே இருக்குது, கலீலும் வந்து அன்சுல் கம்போஜ் வந்து செம்மையாக பண்ணுறாரு, நூறு இருக்காரே அப்படின்ற மாதிரி, ஜடேஜா இருக்காரு, பத்திரானா இருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பத்திரானா இந்த சீசன் ஃபுல்லாகவே ஃபார்மில் இல்லை, அவரை வெளியில் விடணும்னு நான் சொல்லவே இல்லை. ஜடேஜா ஃபுல் சுத்தமாக ஃபார்ம்ல இல்லை, அவரை வெளியில் விடணும்னு நான் சொல்லவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலீல் நல்லா பண்ணுறாரு, ஏகே நல்லா பண்ணுறாரு. இன்னும் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் வந்து ரன் லீக் ஆகணும், ஒன்று ரெண்டு ஓவர் கொடுத்து ஓட்டணும். அதே மாதிரி டெத்தில் கொடுத்து ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல பவுலர் மட்டும் இருந்துட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே பேட்டிங் இப்போ சூப்பராக இருக்குது. சாம்சன் உள்ள வந்துடுவார், இப்போ ருத்து கூட இருக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல், டெவல் பிரவீஸ், ஆயுஷ் மாத்ரே, அந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். வேற லெவலில் பேட்டிங் இருக்குது. அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா பவர் பிளேலையும் டெத்லேயும் வந்து நல்ல ஓவர் போடக்கூடிய ஒரு ஹர்ஷ்தீப் சிங் மாதிரியோ, பூம்ரா மாதிரியோ, ஸ்டார்க் மாதிரியோ, ஹேசல்வுட் மாதிரியோ அந்த மாதிரி பிளேயர்ஸ் கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷனில் கிடைப்பாங்க. அதுக்கு டார்கெட் பண்ணால் கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் வந்து சென்னை அணி போகலாம். ஏன் கப்பு அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து நான் பதிவு பண்ணுறேன். எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்பவே கடுப்பாக இருக்குங்க. இப்போ இந்த ஐபிஎல் முடிஞ்சோன்னா டொமஸ்டிக்கில் வந்து நிறைய லீக்லாம் நடக்கும். திருப்பாத்தி பார்த்தீங்கன்னா போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காரு அவர் பேட்டிங்கை பார்க்கறாரு. அதே மாதிரி டிஎன்பிஎல்ல விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா சிக்ஸும் ஃபோருமா போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா எம்எல்சின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் வந்து ஒன்று நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா புட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருக்காரு. பதினேழு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு அடிக்கிறாரு. இது ஆக்ஷன் மேடம். இவரோட நடவடிக்கை டொமஸ்டிக்ல வெளியில எங்கேயாச்சும் விட்டு பாருங்க, இவங்க விட்டு அடி அடின்னு அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி வெளியில போயிட்டு வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்றாங்க. இதுக்கு ஒரே காரணம் ஃப்ளெமிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம். நீங்கள் பொறுத்து டெஸ்ட் ஆடுங்கன்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம், அதனால டெஸ்ட் ஆடி இருப்பாங்க. ஆனால் வெளியில போயிட்டு எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்றது பார்க்கறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கு. ஒருத்தர் யாராச்சும் ஃபயராக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சென்னை அணி பிளே ஆஃப் வந்திருக்கும், கப்பு கூட அடிச்சிருக்கலாம். அந்த இதை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் ஃபின் ஆலன் அவரை பற்றி சொல்லியே ஆகணும். ஐம்பத்தோரு பால்ல நூற்றி ஐம்பத்தோரு ரன்னு கிட்ட அடிச்சு வச்சிருக்காரு. பத்தொம்போது சிக்ஸ், ஃபோரே நாலு தான் அடிச்சிருக்காரு, சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. ஆல்ரெடி தலைமை வந்து நூற்றி முப்பத்தேழு வந்து பாகிஸ்தான் கடையை அணி எதிராக கூட பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. அதனால தலைமை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம டிஎன்பிஎல்ல நான் வந்து பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா மும்பையோட ஸ்கவுட் டீம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. யாருங்க இவங்க? அது ஸ்கவுட் டீமுங்க, எவனாச்சும் நல்லா பண்ணா அப்படின்னா மினி ஆக்ஷனுங்க பேரை கொடுக்க சொல்லி தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரெல்லாம் ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா சென்னை அணி பொறுத்தவரைக்கும் ஒரு ஃபினிஷர் தேவை தான். கேமரூன் கிரீன் மாதிரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்தால் சிக்ஸ் அடிக்க மட்டும் வா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டு வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலமாக தான் இருக்கும். அதுக்கு அவர் வரணும்.
க பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஆக்ஷனில் பேர் கொடுக்குறத பார்த்துட்டு கண்டிப்பாக அவர் வந்தார் அப்படின்னா சிஎஸ்கேக்கு இன்னுமே பலமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து சென்னை அணியை பொறுத்தளவு பேட்டிங் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூப்பராகவே இருக்குது, டெப்த் ஆயிருச்சு, பிரச்சனையே கிடையாது. எந்தெந்த அணிகளில் எந்தெந்த பிளேயர்ஸோட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜிடியை பொறுத்தளவு ரபாடா வந்து இதுலலாம் நல்லா தான் பண்ணுறாரு, டபிள்யூடிசி ஃபைனலில் அஞ்சு விக்கெட் எல்லாம் எடுக்கிற, இங்கே ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறியப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் ஒரு பத்து கோடிக்கு மேலே போட்டு எடுத்தாங்க. பதினெட்டு கோடி போட்டு பார்த்தீங்கன்னா ரஷித் கான் எடுத்தாங்க. ரஷித் கானும் சரியாக பண்ணவே இல்லை, இவரும் பார்த்தீங்கன்னா சரியாக பண்ணவே இல்லை. அதனாலே ஒரு சில மேட்ச் வந்து தோக்குற மாதிரி கோட்டிஷ் எல்லாம் கூட்டு வந்து போட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்தளவு பண்ண முடியலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹார்ஷான முடிவு ரபாடா அது வெளியில் விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெளியில் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்ல வந்து சமியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பினாங்க. சமி எந்த சீசன்ல அந்த சீசன் ரொம்ப மோசமாக போட்டார் அவங்களுக்கு. அதனால அவரையும் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வெளியில விட்டு ஒரு நல்ல பவுலர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பான். அதே மாதிரி மும்பையை பொறுத்தவரை நிறைய பேர் தீபக் சகார் எதுக்கு விடணும் அப்படின்னு கேட்பீங்க. தீபக் சகாரை விட்டு தான் அவனு வேற வழியே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரூசியல் மேட்ச்ல அவருக்கு கால் உடைஞ்சு போயிருது, இன்ஜுரி ஆயிருது, வேற ஒண்ணுமே பண்ண முடியல. டாப்லேயே கூப்பிட்டு வந்து எங்க டாப்பு கழண்டு போய் மும்பை பட்டப்பாடு போதும். அதனால மும்பையை பொறுத்தவரை எப்போதும் ஒரு ஹார்ஷான முடிவு டக்குன்னு எடுத்துருவாங்க. தீபக் கூட ராகுல் திரிபாதி ஒரு பத்து மேட்ச் ஆடு கிடுக்கிடுக்குன்னு ஆடிட்டு அப்படின்ற வாய்ப்பெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. டக்குன்னு வெளியில விட்டுருவாங்க. அதனால கண்டிப்பா வந்து மும்பையில வந்து தீபக் சார் வெளியில ஏறுவாரு அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு. சென்னைக்கு ஒரு ஆறு மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாருனாவே போதும். ஆனால் பத்து கோடி லெவலுக்கு போக மாட்டார். முன்னாடி சொல்லியிருந்தேன் மினி ஆக்ஷனை பொறுத்தவரை ஒரு ஏழு ஆறு அந்த மாதிரி தான் போவார். அதுதான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் எல்ஹெச்சில் வில் ஒரு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மூணு நாலு கோடிக்கு போகலாம். பேக் எண்ட்க்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு பவுலரை வந்து அழகாகவே எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடராஜனுக்கு வந்து எதுக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு கேட்டதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் ஆடுறதுனா சொல்லுங்க, நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கெவின் பீட்டர்சன் சொல்லியிருந்தாரு. அதனால வந்து பத்து கோடி போட்டு எதுக்குப்பா வேற யாராச்சும் ஒரு பேட்டிங் டெப்த் பண்ணலாம்னு சொல்லிட்டு டெல்லி விடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்ஸை வந்து நம்பி எடுத்திருப்பாங்க, இல்லாட்டி சான்ஸ் கிடைக்காம இருக்கும். இப்போ சாம் பில்லிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லாமல் இருந்தார். ஆ பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லாமல் ஜிடியில் இருந்தார். அவரெல்லாம் வெளியில் விடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாடு விடலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கீ பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரிச்சர்ட் கிளீசன் அவருக்கு இன்ஜுரி ஆனாலுமே கூட ஆல்ரெடி சிஎஸ்கேல இருந்தார். நீங்கள் அவரை வேணான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நல்லா புரிஞ்சுங்க, அவர் பவுன்ஸ் போட்டு நல்லா ஏற்றுவார், போட்டு அடி அடின்னு அடிக்கிற ட்ரை பண்ணோம் அப்படின்னு வச்சுங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்ஜாகி வந்து கேட்ச் போயிடும். அதனால எக்ஸ்பீரியன்ஸும் கூட ஆல்ரெடி சிஎஸ்கேக்கும் ஆடி இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி அந்த மாதிரிலாம் போக மாட்டார். நாலு கோடி அஞ்சு கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. மும்பையை ரீப்ளேஸ் பண்ணால் தான் எடுத்தாங்க. அழகாக வெளியில விடுவாங்க. லட்டு மாதிரி அவரை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேலையும் டெத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஓவர் கொடுத்து வேற மாதிரி பண்ணிடலாம். என்னை பொறுத்தளவுக்கு அவர் சூப்பராக போடக்கூடிய ஒரு பிளேயர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து எல்லாரும் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு வச்சிருந்தாங்கன்னா அவர் வந்து ஆக்ஷனுக்கே வரல. யாருன்னு கேட்டிங்கன்னா மாட் ஹென்ரி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் அவராக தான் இருந்தார். இன்ஜுரினால தான் பார்த்தீங்கன்னா வர முடியாமல் போயிடுச்சு. இந்த மினி ஆக்ஷனில் மட்டும் அவர் வந்தார் அப்படின்னா மொதல் கண்ணு பார்த்தீங்கன்னா மும்பை தான் அவரை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இவனால அதை நம்ம எடுத்துருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அதனால எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை சாலிடாக எடுத்துக்கோங்க, ட்ரெண்ட் போல்டு பூம்ரா இருக்கிற வரைக்கும் இப்போ தீபக் சகர் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அந்த இடத்துல அவங்க ஒரு இன்னொரு பவுலர் தான் எடுக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி இங்கே கலீலும் அன்சுல் கம்போஜும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்னா பத்திரானா சரியா பண்ணல, சரி ஒரு பேக் எண்ட்க்கு வச்சுக்குவோம். அது மாதிரி நேத்தன் எல்ஸை வெளியிலே உட்கார வச்சு முடிச்சு விட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சூப்பரான பவுலர் உங்களுக்கு கிடைக்கிறாரு அப்படின்னா அழகாக எடுத்து போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாலிடான சூப்பரான பிக் இருக்கும் அப்படின்றத என்னோட இது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய பேருக்கு கரெக்டான புரிதலோட சொல்றீங்க, ஒரு சில பேர் வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருது அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்தளவு ருத்து நல்லா தான் பண்றாரு, எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. சாம்சனை பொறுத்தளவு எங்க அவர் கப்பே அடிக்கலைங்க ராஜஸ்தானுக்கு, அவரெல்லாம் எப்படிங்க எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்றீங்கன்னு கூட நீங்க கேட்குறீங்க. சாம்சன் பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்காக நல்லா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாலையுமே ஆடி இருக்காரு, சூப்பரான விக்கெட் கீப்பரு அப்படின்னு நீங்கள் தோனியோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரேஞ்சை பிடிக்க முடியாது, இருந்தாலுமே சூப்பராக விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவார், கேப்டன்சியும் நல்லா தான் பண்ணுவார். எனக்கு ருத்து வந்து ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்களை வந்து இப்போ ஹர்திக் பாண்டியா நான் சொல்லுவேன், தப்பான ஓவரை கொடுத்துட்டியே தலையவா, இந்த இடத்துல நீயே போட்டிருக்கணும், இல்லாட்டி வேற யாருக்காச்சும் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தப்பான டிசிஷன் எடுப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாம்சனாக இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, தோனி இவர்கள்லாம் கரெக்டான இடத்துல கரெக்டான ஓவர்கள் கொடுப்பாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ருத்ராஜுக்கு வரவே இல்லை, அதை கற்றுக்கணும். சப்போஸ் டீமில் இருந்துட்டு கூட பார்த்தீங்கன்னா சாம்சன் கேப்டன்சியில் கூட இருந்தார் அப்படின்னு இன்னும் பல விதங்களை கற்றுப்பார். ஏன்னா அவரோட ஒரு சின்ன வயசு தான் அப்படின்றத என்னோட கருத்து. அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மும்பை வான்கடேயில் நேற்று கூட மேட்ச் நடந்துச்சு, ரோஹித் சர்மாலாம் கூட வந்திருந்தார். அவர் இந்த டீ இந்த டீம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் போயிட்டு ரன்னர் அப் ஆயிருக்காங்க. அது மன உளைச்சலாக இருக்குது, எத்தனை ரன்னர் அப்புடா நான் தாங்கிறது. டெல்லிக்கும் ரன்னர் அப்பு, இது கொல்கத்தால மட்டும் ஏதோ டைட்டில் அடிச்சு கொடுத்தேன், இப்போதான் பஞ்சாப்க்கு ரன்னர் அப்பு, திரும்பியும் ஆடா புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவருக்கு ஏதோ ஒரு பெரிய லக் இருக்கு, அதனால தான் பின்னாடி போயிட்டு இருக்குது அப்படின்றது என்னோட கருத்து. மிக விரைவில் வந்து இந்திய டீம் அவர் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களின் கேப்டனாக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சென்னை அணியை பொறுத்தளவு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கெல்லாம் ஓகேவா படுதா? இன்னொரு பவுலர் எடுத்தால் கரெக்டாக இருக்குமா, இல்லை இன்னொரு ஓட்டைகளை எதுவும் இந்த ஃபினிஷருக்கு எதுவும் அடைக்கணுமா? அதை மாதிரி உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.